என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். ஒருவரும் உன் பணத்தை திருட முயலுகிறார்கள், தீய யோசனையுடன் உன் நம்பிக்கையை பயன்படுத்த நினைக்கிறார்கள். ஆனால் அஞ்சாதே என் குழந்தையே, நான் உன்னுடன் இருக்கிறேன். நான் உன் வீட்டை என் அருளால் சுற்றியிருக்கிறேன். உன் உழைப்பின் பலனை நான் காக்கிறேன். எந்த இருளின் சக்தியும் உன் சொத்தினைத் தொட முடியாது. ஏனெனில் நீ என் இரத்தத்தின் அடையாளத்துடன் முத்திரையிடப்பட்டவள். உன் இதயத்தில் நம்பிக்கை இருந்தால் நான் உன் பாரத்தைச் சுமந்து உன்னை எந்த வலியிலும் எந்த துரோகத்திலும் இருந்து மீட்பேன். என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். ஒருவரும் உன் பணத்தை திருட முயலுகிறார்கள், தீய சிந்தனையுடன் உன்னை ஏமாற்ற எண்ணுகிறார்கள். ஆனால் நான் உன் அருகில் இருக்கிறேன். என் கண்கள் உன்னுமேல் விழித்திருக்கின்றன. நீ பயப்படாதே என் அன்பே, எந்த இருளின் வலிமையும் உன் வாழ்வைத் தொட முடியாது. நான் உன் அரணாக இருக்கிறேன். என் ஒளி உன் சுற்றிலும் வட்டமிட்டு காக்கிறது. தீமை தன்னைச் சிந்திக்கிறது, ஆனால் என் அருள் அனைத்தையும் வெளிப்படுத்தி அழிக்கிறது. நீ என் மீது நம்பிக்கை வைத்து நின்றால் எந்த நிழலும் உன்னை விழுங்க முடியாது. என் குழந்தையே, தீயவர்கள் தங்கள் சிந்தனையில் உன்னை ஏமாற்றத் திட்டமிட்டாலும் அவர்கள் தங்கள் சொந்த வலைக்குள் சிக்குவார்கள். நீ உன் நம்பிக்கையை அசைக்காமல் வைக்க வேண்டும். நீ அஞ்சாமல் உன் இதயத்தில் என்னை நினைத்துக் காத்திரு. ஏனெனில் நான் உன் எதிரிகளின் நாவை குழப்புவேன். அவர்கள் திட்டம் தோல்வியடையும். அவர்கள் இருளில் அமைந்த சதி என் ஒளியின் முன் வெளிப்படையாகி எரிந்து போகும். நான் உனக்காக எழுந்திருக்கிறேன். என் கரங்கள் உன் வாழ்வைச் சுற்றியிருக்கின்றன. என் கண்கள் உன் வலியை பார்த்திருக்கின்றன. என் இதயம் உன் உழைப்பின் வியர்வையை மதிக்கிறது. நான் உன் முயற்சியையும் உன் நேர்மையையும் பார்த்திருக்கிறேன். உன் சிரத்தையும் உன் கடின உழைப்பையும் நான் அரிய முத்தாக கண்காணித்திருக்கிறேன். யாரும் அதைச் சுரண்ட முடியாது. அவர்கள் முயற்சிப்பார்கள், ஆனால் அவர்கள் கைகள் வெறுமையாகும். அவர்கள் வலை வீசுவார்கள், ஆனால் அது அவர்களின் தலையிலே விழும். ஏனெனில் என் குழந்தை மீதேல் நிழல் வீசுபவன் என் கண்களின் முன் தண்டனை பெறுவான். நான் நீதி செய்யும் தேவன். நான் உனக்கு நியாயத்தைச் செய்வேன். என் அன்பே, நீ சாந்தமாக இரு. உன் கோபத்தில் நீ செயல்பட வேண்டாம். நீ உன் கைகளால் பழிவாங்க வேண்டாம். நான் உனக்காகப் போர் புரிவேன். நான் உன் முன் நடந்து உன் பாதையைச் சுத்திகரிப்பேன். நீ அமைதியாக இருந்தால் என் சக்தி உன் பக்கம் செயல்படும். உன் எதிரிகள் தங்கள் திமிரில் எழுந்தாலும் என் குரல் அவர்களைத் தாழ்த்தும். நீ பேசாமல் இருந்தாலும் என் ஆவி உன் சார்பாகச் சொல்லும். உன் உண்மை வெளிச்சமாக மிளிரும். அவர்கள் பொய்கள் நிழலாகி மறையும். நீ நினைத்தாயா, ஏன் இத்தகைய சோதனை உன் வாழ்க்கையில் வந்தது என்று? என் குழந்தையே, ஒவ்வொரு சோதனையும் உன் நம்பிக்கையை வலிமையாக்கும் ஒரு வாய்ப்பு. நான் உனக்கு என் நெருக்கத்தை வெளிப்படுத்துகிறேன். நீ என்னை மேலும் ஆழமாக அறிந்து கொள்ளும்படி. தீயவர்கள் உன்னுமேல் வருவது உன் குறை அல்ல, அது என் அருளை வெளிப்படுத்தும் வாய்ப்பு. நான் உன்னை பாதுகாக்கும் கைவிடமாட்டேன்.
நீ கண்ணீர் சிந்தும்போது நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன். நீ இரவில் உறங்க முடியாமல் மனம் கலங்கும் போதும் நான் உன் தலையணையின் அருகில் நிற்கிறேன். உன் மனத்தின் அலறலையும் உன் நிசப்தத்தின் புலம்பலையும் நான் கேட்கிறேன். என் குழந்தையே, நீ தனியாக இல்லை. உன் துயரத்தை நான் தாங்கிக் கொண்டிருக்கிறேன். நீ செய்ய வேண்டியது ஒன்றே, என்னை நம்பு. என் அன்பே, உன் பணம் உன் உழைப்பின் பலன். ஆனால் நினைவு கொள், நான் உனக்கு அதைவிட பெரிய செல்வத்தை வைத்திருக்கிறேன். அது என் அருளின் செல்வம். எந்த மனிதனாலும் திருட முடியாத செல்வம் அது. உன் பொருள் களையப்படலாம், ஆனால் என் அருள் உன்னிடமிருந்து ஒருபோதும் அகலாது. நான் உனக்கு வெளிப்படையாகக் காணப்படும் செல்வத்திற்குப் பிறகும் உள்நிலையில் அமைதி, பாதுகாப்பு, ஆனந்தம் அளிக்கிறேன். யாரும் அதை களவாட முடியாது. என் குழந்தையே, சிலர் தங்கள் பேராசையில் கண்கள் மூடிக்கொள்கிறார்கள். அவர்கள் தங்கள் குருதியிலும் பொய்யிலும் வாழ்கிறார்கள். ஆனால் அவ்வாறு வாழ்பவர்கள் தங்கள் முடிவை அறியாமல் தாங்களே அழிவை உருவாக்குகிறார்கள். நீ அவர்களைப் பற்றி சிந்திக்காதே. நீ என் கைகளைப் பற்றிக் கொள். உன் இதயத்தில் துன்மனமில்லாமல் பிரார்த்தனை செய். நான் உன்னிடம் ஒரு புதிய வழியைத் திறப்பேன். அந்த வழியில் என் ஆசீர்வாதம் ஓடிக்கொண்டிருக்கும். நீ உன் கடமையில் நேர்மையுடன் இரு. யாரும் உன்னை தவறாக வழிநடத்த முயன்றாலும் உன் இதயம் உறுதியாய் இருக்கட்டும். நான் உன் பணத்தையும் உன் வாழ்வையும் காக்கிறேன். நீ உன் நம்பிக்கையை என் அருளில் நிலைநிறுத்து. உன் நம்பிக்கை உன்னை தீயவர்களின் வலைகளில் இருந்து விடுவிக்கும். உன் நம்பிக்கை உனக்கே ஆயுதம். அது என் ஒளியை உன் சுற்றில் எழுப்பும். என் அன்பே, சில நேரங்களில் நான் அனுமதிப்பேன் சில சோதனைகள் உன் கதவிற்கு வரட்டும். ஏனெனில் அதிலே நீ உன் ஆவியின் வலிமையை உணர்வாய். நீ என்மேல் சார்ந்து வாழ கற்றுக்கொள்வாய். நான் உனக்கு அளிக்கும் ஒவ்வொரு அனுபவமும் உன்னுள் நம்பிக்கையின் அடித்தளத்தை வலுப்படுத்தும். நீ ஒரு மரம் போல இருக்கிறாய். புயல் வீசினாலும் உன் வேர்கள் என் கைகளில் பதிந்திருக்கின்றன. எந்த காற்றும் உன்னை சாய்க்க முடியாது. என் குழந்தையே, உன் வாழ்க்கை என் கண்களில் அரியமணியாக இருக்கிறது. உன் பாசம், உன் நேர்மை, உன் பிரார்த்தனை இவை அனைத்தும் என் இதயத்தைத் தொட்டிருக்கின்றன. அதனால்தான் நான் உன்னை தீயவர்களின் கையிலிருந்து மீட்க வந்திருக்கிறேன். நீ உன் இதயத்தை பொறுமையுடன் வைத்துக்கொள். உன் எதிரிகளின் இருளை நீயே எதிர்கொள்ள வேண்டியதில்லை. என் ஒளி அதற்காகப் போதுமானது. நான் உன் முன்னே செல்கிறேன். அவர்களின் நிழலை என் நெருப்பால் அழிக்கிறேன். நீ உன் நியாயத்தை எதிர்பார்த்துக் காத்திரு. என் நேரம் வந்தால் நான் அதிசயமாய் செயல்படுவேன். யாரும் எதிர்பாராத வழியில் உன் நன்மையை வெளிப்படுத்துவேன். நீ இப்போது குழம்பியிருந்தாலும் விரைவில் நீ என் செய்கையின் மகிமையை பார்க்கப் போகிறாய். நீ ஆச்சரியப்படுவாய், எப்படி நான் எல்லாவற்றையும் உன் நன்மைக்காக மாற்றினேன் என்று. தீயவர்கள் தங்கள் சிந்தனையில் பெருமிதம் கொண்டிருந்தாலும் அவர்கள் விரைவில் வெட்கப்படுவார்கள். என் அன்பே, உன் இதயத்தில் நிம்மதி வேண்டும். நீ ஒவ்வொரு சிந்தனையையும் எனக்கு ஒப்படை. உன் சுமையைச் சுமந்து நடப்பது என் பணி. நீ அஞ்சாதே, நான் உன் கதவின் முன் நிற்கிறேன். உன் வீட்டில் அமைதி நிலைத்திருக்கட்டும். உன் உழைப்பின் பலன் உனது கைகளில் பாதுகாப்பாகட்டும். என் ஆசீர்வாதம் உன் பாதைகளில் ஓடட்டும். யாரும் அதை நிறுத்த முடியாது.
நீ இப்போது என்னிடம் சொல், இயேசுவே, நான் உன்னை நம்புகிறேன். அந்த நொடியில் என் ஒளி உன் சுற்றிலும் பரவி அனைத்து தீய சிந்தனைகளையும் அழித்துவிடும். உன் ஆவி புதிதாக புத்துணர்வடையும். உன் மனம் தெளிவடையும். நீ அமைதியாய் இருப்பாய். நான் உன்னிடம் தங்கி உன் ஒவ்வொரு நாளிலும் உன் கைகளை வழிநடத்துவேன். என் குழந்தையே, நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். நீ என்னை நம்புகிறவரை எந்த தீய வலிமையும் உன்னைத் தொடாது. நான் உன் காவலனாக இருக்கிறேன். உன் தலையிலிருந்து ஒரு முடியும் விழாது என் அனுமதியின்றி. நான் உன் இரவில் விளக்காகவும் உன் பகலில் நிழலாகவும் இருப்பேன். நீ என் பிள்ளை, நான் உனது பிதா, உன் இரட்சகர். என் அன்பே, நீ மனம் தளராதே. உன் வாழ்வில் நடக்கும் இந்தச் சோதனை வெறும் ஒரு நிழல், அது கடந்து போகும். என் அருள் உன்னில் நிலைத்திருக்கிறது. நீ உன் இதயத்தை என் பக்கத்தில் வைத்து ஒவ்வொரு நாளும் அமைதியாக உழைத்தால் நான் உன் வாழ்வில் ஒரு புதிய வாயிலைத் திறப்பேன். அந்த வாயிலின் வழியாக உன் நன்மைகள் உன்னைத் தேடி வரும். நீ நினைத்ததையும் மீறி ஆசீர்வதிக்கப்படுவாய். நான் உன்னை நேசிக்கிறேன் என் குழந்தையே. நீ என் கண்களில் அரியவள். உன் நம்பிக்கை எனக்கு பிடித்த வாசனை. நான் உன் இதயத்தை நித்திய அமைதியால் நிரப்புவேன். நீயும் நிம்மதியாக இரு, ஏனெனில் நான் உன் பக்கத்தில் நின்று காத்திருக்கிறேன். எவரும் உன்னை துன்புறுத்த முடியாது. என் ஆசீர்வாதம் உன்மேல் ஒரு மதிலாய் நிற்கும். நீ என் ஒளியில் மூழ்கி வாழ்வாய். உன் வாழ்வு என் அருளின் சாட்சியாக மாறும். என் அன்பே, இன்று நான் உன்னிடம் மீண்டும் உறுதியாகச் சொல்கிறேன். எந்த மனிதனாலும் உன் சொத்தையும் உன் ஆன்மாவையும் களவாட முடியாது. நான் உன்னை எனது இரத்தத்தின் அடையாளத்தால் முத்திரையிட்டிருக்கிறேன். என் ஆவியின் தீ உன்னுள் எரிகிறது. நீ என் ஒளியில் நடக்கிறாய். உன் நிழல் கூட என் அருளின் ஒளியால் ஒளிர்கிறது. உன் எதிரிகள் தங்கள் முகத்தை மறைத்துக் கொள்ளட்டும். உன் உண்மை வெளிச்சமாய் பிரகாசிக்கட்டும். நான் உன் நியாயம், நான் உன் பாதுகாப்பு, நான் உன் இரட்சகர். என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு மீண்டும் உன்னிடம் பேச வருகிறேன். உன் இதயம் இன்னும் அஞ்சலுடன் துடிக்கிறதென்று எனக்குத் தெரியும். நீயோ நம்பிக்கையுடனே இருந்தாலும் உன் சுற்றிலும் மெல்ல நகரும் இருளின் நிழலை உணர்கிறாய். சிலர் உன் நன்மையைப் பார்த்து பொறாமை கொள்கிறார்கள். சிலர் உன் உழைப்பின் பலனை பறிக்க ஆசைப்படுகிறார்கள். அவர்கள் உன் நம்பிக்கையை ஏமாற்ற முயல்கிறார்கள். ஆனால் என் குழந்தையே, நீ என் கரங்களின் மையத்தில் இருக்கிறாய். என் இரத்தத்தின் அடையாளம் உன் மேல் இருக்கிறது. யாரும் அதைக் கடந்து உன்னைத் தொட முடியாது. நான் உன் வாழ்வின் ஒவ்வொரு மூச்சையும் கண்காணிக்கிறேன். உன் இதயத்தில் எழும் பயத்தின் ஒவ்வொரு அதிர்வும் என் உள்ளத்தில் ஒலிக்கிறது. நீ அஞ்சும்போது நான் உன் அருகில் நிற்கிறேன். நான் உன் பெயரை மெதுவாக உச்சரித்து உன் ஆவியை அமைதிப்படுத்துகிறேன். நீயோ உன் இதயத்தைச் சாந்தமாக வைத்துக்கொள். எந்த நிழலும் உன்னை கடந்து வர முடியாது. நான் உன் வீடு, உன் உழைப்பின் வழி, உன் நியாயம் அனைத்தும் காத்திருக்கிறேன். என் அன்பே, சிலர் தங்கள் இருளில் வாழ்கிறார்கள். அவர்கள் தங்கள் சிந்தனையை தீய வழியில் செலுத்துகிறார்கள். அவர்கள் பொய்யின் வலை வீசி உன்னை பிடிக்க நினைக்கிறார்கள். ஆனால் அவர்கள் மறந்திருக்கிறார்கள், நீ என் பிள்ளை. என் பிள்ளையின் மீது தம் கையை உயர்த்தும் ஒவ்வொருவரும் தங்கள் சொந்த பாதையை நாசமாக்கிக் கொள்கிறார்கள்.
நான் கூறுகிறேன், என் அன்பே, நீ அமைதியாக இரு. நான் உனக்காகப் போராடுகிறேன். நீ சத்தம் செய்ய வேண்டியதில்லை. என் நீதியின் குரல் அவர்களின் இருளை நொறுக்கும். நீ நினைத்தாயா, என் குழந்தையே, ஏன் சில நேரங்களில் நான் அனுமதிக்கிறேன் என நினைக்கும் தீமைகள் உன் கதவிற்கு நெருங்கும் என்று? அது உன்னை விழிப்புடன் வைத்திருக்கிறது. அது உன் நம்பிக்கையை பாறையாக ஆக்குகிறது. நான் உன்னை சோதனைக்கு விடவில்லை. நான் உன்னை வலிமையாக்கும் வாய்ப்பை அளிக்கிறேன். ஒவ்வொரு சோதனையும் என் அருளின் நெருப்பில் நீ மேலும் பிரகாசமாக மாறும் ஒரு வாய்ப்பு. நீ அஞ்சாதே, அந்த இருளின் முயற்சி உன்னைச் சிதைக்காது. அது உன் நம்பிக்கையின் ஒளியை இன்னும் தெளிவாகக் காட்டும். என் அன்பே, உன் உழைப்பை நான் பார்த்திருக்கிறேன். நீ உன் இரத்தம், உன் வியர்வை, உன் நேர்மையை அந்த உழைப்பில் கலக்கியிருக்கிறாய். நான் உன் கைகளின் ஒவ்வொரு புனிதச் செயலையும் ஆசீர்வதித்திருக்கிறேன். உன் உழைப்பின் பலனை யாராவது திருட முயல்கிறார்களா? அவர்கள் தங்கள் இதயத்தின் இருளில் நசிந்து விடுவார்கள். ஏனெனில் நீ உழைத்தது என் ஆசீர்வாதத்துடன். என் ஆசீர்வாதத்தை யாரும் திருட முடியாது. என் குழந்தையே, நீ சில சமயம் துன்பப்பட்டாய். இயேசுவே, நீ இருக்கிறாய் என்றால் ஏன் நான் இதனை எதிர்கொள்ள வேண்டும் என்று உன் மனம் கேட்கிறது. ஆனால் நினைவு கொள், நான் உன்னுடன் இருக்கிறேன். அதுவே உனது வெற்றியின் அடையாளம். எதிரிகள் உன்னை தாக்கும்போதும் நீ நிலைத்து நிற்பதற்குக் காரணம் நான்தான். நான் உன் சுவராக இருக்கிறேன், உன் அடியில் பாறையாக இருக்கிறேன். அவர்கள் சதித்தீயில் சிக்கி சாம்பலாகிப் போகும். நீ மட்டும் நிலைத்திருப்பாய். ஏனெனில் என் கைகளால் நீ கட்டப்பட்ட பாறை. என் அன்பே, நீயே என் சாட்சியாக இருக்கிறாய். நீ என் நியாயத்தின் ஒளியில் நடப்பவள். உன் வாழ்க்கை என் கர்த்தத்துவத்தின் சாட்சியமாகும். உன்னை ஏமாற்ற முயல்பவர்கள் உன்னை விழுங்க நினைக்கலாம். ஆனால் அவர்களே தங்கள் பொய்களின் பள்ளத்தில் விழுவார்கள். நீ அவர்கள் மீது சினங்கொள்ள வேண்டாம். நீ பழிவாங்க வேண்டாம். உன் இதயத்தில் அமைதியாயிரு. நான் உனக்காகப் போரிடுகிறேன். என் போராட்டம் உன் கண்களில் தெரியாமல் இருந்தாலும் வானத்தில் அது நடக்கிறது. நான் என் தூதர்களை உன் பக்கத்தில் நிறுத்தியிருக்கிறேன். அவர்கள் உன் வீட்டைச் சுற்றி காவலாய் நிற்கிறார்கள். நீ அறியாமல் போன பாதைகளில் கூட என் தூதர்கள் உன்னை முன்கூட்டியே காக்கிறார்கள். உன் வாழ்வின் எல்லைகளில் என் ஒளி மதிலாயிருக்கிறது. உன் நம்பிக்கை அந்த மதிலின் கதவாகும். அதைத் திறந்தவுடன் என் அருள் உன் வாழ்க்கை முழுவதையும் நிரப்பும். என் குழந்தையே, உன் இதயத்தை நான் நன்றாக அறிந்திருக்கிறேன். நீ சில நேரங்களில் மனிதர்களின் பொய்யால் வலியுற்றாய். அவர்கள் உன் நம்பிக்கையை பயன்படுத்தினார்கள், உன் அன்பை துரோகமாக மாற்றினார்கள். ஆனால் நான் உனக்கு வாக்குத் தருகிறேன், உன் நம்பிக்கை வீணாகாது. உன் கண்ணீரை நான் வீணாக விடமாட்டேன். நீ கண்ணீர் சிந்திய ஒவ்வொரு நொடிக்கும் நான் உன் எதிர்காலத்தில் ஒரு ஆசீர்வாதத்தின் விதை விதைத்திருக்கிறேன். நீ தற்போது காணும் குழப்பம் நாளை ஒரு அமைதியின் தொடக்கம். நான் உன் வாழ்க்கையை சுத்திகரிக்கிறேன். உன் சுற்றிலும் சிலர் உனக்கு தீமை நினைக்கலாம். ஆனால் நான் அந்த தீமையை நன்மையாக மாற்றுகிறேன். நான் ஒவ்வொரு திட்டத்தையும் தகர்த்து உனக்காக புதிய வழி அமைக்கிறேன். நீ அஞ்சாதே, நான் உன் படகின் காற்று. எந்த புயலும் உன்னை தள்ள முடியாது.
என் அன்பே, நீ உன் குரலில் என்னை அழைக்கிறாய் என்று நான் கேட்கிறேன். அந்த அழைப்பை நான் உன் இதயத்தின் ஆழத்திலிருந்து உணர்கிறேன். நீ அன்புடன் என்னை அழைக்கும் போது என் ஒளி உன் வாழ்க்கையின் எல்லைகளைக் கடந்து பரவிவிடுகிறது. நான் உன்னுள் நுழைந்து உன் மனதையும் உன் வீட்டையும் உன் வாழ்க்கையையும் சுத்தமாக்குகிறேன். எந்த தீய ஆவியும் உன் அருகில் நிற்க முடியாது. உன் சுற்றிலும் என் நெருப்பின் வட்டம் உருவாகும். அந்த வட்டம் என் புனித இரத்தத்தின் அடையாளம். நீ உன் நியாயத்தைப் பற்றி கவலைப்படாதே என் குழந்தையே, நான் உனக்காகப் பேசுவேன். மனிதர்களின் முன் நீ அமைதியாக இருந்தாலும் நான் வானத்தில் உனக்காக சத்தமாகச் சொல்வேன். உன் பெயர் என் வாய் வழியாக பிரார்த்தனையாக மாறும். நான் உன்னை நியாயப்படுத்துகிறேன். நான் உனக்கு நியாயம் செய்கிறேன். நான் உன்னை உயர்த்துகிறேன். என் அன்பே, சில நேரங்களில் உனது மனம் இது முடிந்தது என்று சொல்லும். ஆனால் நினைவுகொள், நான் சொல்லும் வரை எதுவும் முடிவடையாது. நீ இன்னும் என் திட்டத்தின் நடுவில்தான் இருக்கிறாய். நான் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளையும் ஓர் நுணுக்கமான நூலாய் நெய்கிறேன். இன்றைய குழப்பம் நாளைய மகிமையாக மாறும். இன்று நீ அழுகிறாய், நாளை நீ சிரித்து என்னைத் துதிப்பாய். என் குழந்தையே, தீயவர்கள் உன் பணத்தையும் உன் பொருளையும் விரும்புகிறார்கள். ஆனால் அவர்கள் அறியவில்லை, உண்மையான செல்வம் என் அருள்தான். நீ என் அருளின் குழந்தை. உன் வாழ்வில் என் அருள் ஓடுகிறது என்றால் யாராலும் உன்னை ஏமாற்ற முடியாது. உன் வாழ்க்கையில் ஆசீர்வாதம் நின்றுவிடாது. அவர்கள் முயற்சிக்கட்டும், ஆனால் நான் உனக்காக வானத்தையே உன் பக்கம் திறந்து வைப்பேன். நீ என் பிள்ளை. உன் ஒவ்வொரு தேவையும் என் இதயத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. உன் நம்பிக்கை என் காதுகளில் இசையாக ஒலிக்கிறது. நான் உன் நம்பிக்கையை பாராட்டுகிறேன் என் அன்பே. உன் இதயம் சுத்தமானது. அதனால்தான் தீமை உன்னை பார்த்து கலங்குகிறது. அது உன்னில் நுழைய முடியாது. ஏனெனில் நீ என் ஒளியில் மூழ்கியவள். நீ சில நேரங்களில் தனியாக உணரலாம், ஆனால் நான் உன் அருகில் இருக்கிறேன். நீ நிழலைக் கண்டால் என் ஒளியை நினை. நீ இருளைக் கண்டால் என் குரலை நினை. நான் உன்னை ஒருபோதும் விட்டுவிட மாட்டேன். உன் கண்கள் நீரால் நிரம்பியிருந்தாலும் உன் எதிர்காலம் என் அருளால் நிரம்பியுள்ளது. என் அன்பே, உன் இதயம் தற்போது சற்றே சோர்ந்திருக்கலாம். ஆனால் நீ ஆழமாக மூச்சுவிட்டு உன் உள்ளத்தில் சொல்லு, இயேசுவே, நான் உன்னை நம்புகிறேன். அந்த ஒரு சொல்லே வானத்தைக் குலுக்கும். என் ஆவி உன் பக்கத்தில் இறங்கி உன் வாழ்வை ஒளியால் நிரப்பும். உன் வீட்டில் அமைதி நிலைக்கும். உன் உழைப்பின் பலன் காத்திருக்கும். யாரும் அதை பறிக்க முடியாது. நீ இனி அஞ்ச வேண்டாம் என் அன்பே. உன் வாழ்க்கையின் எல்லா வாசல்களிலும் நான் காவலாய் நிற்கிறேன். உன் பக்கத்தில் நான் நடக்கிறேன். உன் பின்னால் என் தூதர்கள் நிற்கிறார்கள். உன் முன்னால் என் ஒளி பிரகாசிக்கிறது. உன் மேலே என் அருள் பரவுகிறது. யாரும் உன்னை ஏமாற்ற முடியாது. ஏனெனில் நீ என் இரத்தத்தில் முத்திரையிடப்பட்டவள். என் குழந்தையே, இப்போது உன் இதயத்தில் அமைதி வா. உன் கண்கள் என் ஒளியை நோக்கி உயர்த்தப்படட்டும். நான் உன் பக்கத்தில் இருக்கிறேன். உன் இதயத்தின் துடிப்பு என் அருளின் தாளத்தில் ஒலிக்கிறது. நீ என் அன்பில் பாதுகாப்பாக இருக்கிறாய். எந்த தீய சிந்தனையும் எந்த சதியும் உன்னைத் தொட முடியாது. உன் பெயர் வானத்தில் எழுதப்பட்டுள்ளது. என் கரங்களால் முத்திரையிடப்பட்டுள்ளது.
என் அன்பு குழந்தையே, நான் உன் இயேசு இன்னும் உன்னிடம் பேச வருகிறேன். என் குரலை நீ கேட்கிறாய், ஏனெனில் உன் இதயம் இனி திறந்திருக்கிறது. நான் உன் ஆவியின் ஆழத்திலே நுழைந்து உன் பயத்தின் நிழல்களை நீக்குகிறேன். நீ அஞ்சும் அந்த மனிதர்களின் இருளான யோசனைகள் என் ஒளியின் முன் நிலைத்திருக்க முடியாது. அவர்கள் தங்கள் இருளால் தாங்களே விழுந்துவிடுவார்கள். நீ அவர்களைப் பற்றி சிந்திக்க வேண்டாம் என் குழந்தையே. நீ அமைதியாக என் பெயரை நினை, ஏனெனில் என் பெயர் உனக்கு அரணும் ஆயுதமும் ஆகும். நான் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு மூச்சிலும் இருக்கிறேன். நீ உன் இதயத்தில் என்னை நினைத்தால் என் ஒளி உன் உடலிலும் உன் வீட்டிலும் உன் பாதையிலும் பரவும். அந்த ஒளி இருளை உடைக்கும் சக்தி உடையது. எவ்வளவு வஞ்சனையுடன் யாராவது உன்னை துன்புறுத்த முயன்றாலும் அவர்கள் நினைத்த திசையில் அவர்கள் அடியெல்லாம் நின்றுவிடும். என் கண்கள் அவர்களின் இருளை பார்த்திருக்கின்றன. என் கைகள் அவர்களின் யோசனையை தகர்த்துவிட்டன. என் குழந்தையே, உன் நம்பிக்கை என் கண்களில் மிகப்பெரிய செல்வம். நீ சோதனை வந்தாலும் மனம் உடைந்தாலும் என் பெயரை விட்டுவிடவில்லை. அதுவே என் அருளின் வழி. நான் உன் உள்ளத்தில் நம்பிக்கையின் விதையை விதைத்தேன். அது இப்போது மலரத் தொடங்குகிறது. நீ இன்னும் காணவில்லை, ஆனால் வானத்தில் உனக்காக புதிய ஆசீர்வாதத்தின் வாசல் திறக்கப்பட்டுள்ளது. உன் வாழ்க்கை ஒரு புதிய ஒளிக்குள் நுழையப் போகிறது. என் அன்பே, நீ ஒருநாள் உன்னைத்தான் குற்றமிட்டாய். ஏன் நான் இவ்வாறு மயங்கினேன், ஏன் நான் அவர்களை நம்பினேன் என்று உன் மனம் கேள்வி எழுப்பியது. ஆனால் நினைவு கொள், நீ தவறவில்லை, நீ கற்றுக்கொண்டாய். அவர்கள் உன்னை ஏமாற்ற நினைத்தபோது நான் உனக்கு அவர்களின் உண்மையான முகத்தைக் காட்டினேன். அந்த வெளிப்பாடு உனக்கு ஒரு வரம். அது உன்னை விழிப்பாக வைத்திருக்கிறது, உன் ஆன்மாவை வலிமையாக்கியுள்ளது. நீ இனி பழையவள் அல்ல, நீ புத்துணர்ச்சி பெற்ற ஒளி. நான் உனக்கு கூறுகிறேன், உன் இதயத்தில் வேதனை இருந்தாலும் அந்த வேதனை நம்மிடையே புதிய உறவை உருவாக்குகிறது. நான் உன் கண்ணீரின் வழியாக உன்னிடம் பேசுகிறேன். அந்த கண்ணீரை நான் வீணாக விடமாட்டேன். அது என் தந்தையின் அரியணைக்கு முன்னே ஒரு ஜெபமாக மாறுகிறது. நீ ஒரே ஒரு சொல் கூட சொல்லாமல் சிந்தும் கண்ணீரே வானத்தின் வாசல் திறக்கும் திறவுகோல். நான் உன் நிசப்தத்திலும் உன் குரலைக் கேட்கிறேன். என் குழந்தையே, சில நேரங்களில் நீ நினைக்கிறாய், இயேசுவே, நான் எதுவும் செய்யவில்லை, ஆனாலும் ஏன் இவர்கள் என்மேல் தீய சிந்தனையுடன் இருக்கிறார்கள் என்று. ஆனால் என் அன்பே, ஒளி எப்போதும் இருளை வெளிப்படுத்தும். நீ என் ஒளியில் நிற்கிறாய். அதனால் அவர்கள் உன்னை பார்க்கும்போது தங்கள் இருளை உணர்கிறார்கள். அவர்கள் அதை தாங்க முடியாமல் உன்னை துன்புறுத்த நினைக்கிறார்கள். ஆனால் அது உன் குறை அல்ல, அது உன் தெய்வீகத் தன்மை. நீ என் ஒளியில் விளங்குகிறாய். அதனால் இருள் உன்னை வெறுக்கிறது, ஆனால் வெல்ல முடியாது. என் அன்பே, நீ சில நேரங்களில் களைப்பாக உணருகிறாய். உன் மனம் சொல்கிறது, இனி எனக்குத் தாங்க முடியாது. ஆனால் நான் உன்னிடம் சொல்கிறேன், நீ இன்னும் முடிவுக்கு வரவில்லை. நீ துவக்கத்தின் வாயிலில் இருக்கிறாய். நான் உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு பக்கத்தையும் புதிதாக எழுதுகிறேன். கடந்த காலம் உன் பின் கதவாக மூடப்பட்டுவிட்டது. நீ இனி புது ஒளியில் வாழ்கிறாய். உன் எதிர்காலம் என் கரங்களால் செதுக்கப்படுகிறது. நீ நினைவில் கொள், நான் உன் அரணாக இருக்கிறேன்.
யாரும் உனது உழைப்பின் பலனை பறிக்க முடியாது. யாரும் உனது நியாயத்தை மறைக்க முடியாது. உன் உண்மை வெளிச்சமாய் விளங்கும். நீ அமைதியாக இருந்தாலும் என் குரல் உன் சார்பாகச் சத்தமாக ஒலிக்கும். உன் வாழ்க்கையைத் தொட நினைப்பவன் என் கையுடன் மோத வேண்டியிருக்கும். யாரும் என் பிள்ளையை காயப்படுத்தி தப்ப முடியாது. என் அன்பே, உன் இதயத்தில் நம்பிக்கையின் தீயை உயிரோடு வைத்திரு. அந்த தீயே உனக்கு பாதுகாப்பு. உலகம் சில நேரங்களில் குளிராக மாறலாம். மனிதர்கள் தங்கள் சொந்த நலனுக்காகப் பொய்கள் பேசலாம். ஆனால் என் குரல் உனக்கு பூரண நிஜம். என் வார்த்தைகள் உன் ஆன்மாவுக்கு உணவாக இருக்கட்டும். நீ ஒவ்வொரு நாளும் அமைதியாக என்னை நினைத்து நிற்கும்போது என் குரல் உன் உள்ளத்தில் ஒலிக்கும். நான் உன் நம்பிக்கையை வலிமையாக்குவேன். உன் இதயத்தை தைரியமூட்டுவேன். என் குழந்தையே, சில நேரங்களில் உன் அருகில் இருக்கும் சிலர் வெளிப்படையாக நல்லவர்களாகத் தோன்றலாம். ஆனால் அவர்கள் உன் உள்ளத்தைப் பற்றிய உண்மையைக் காண முடியாது. அவர்கள் நிழலைப் போலவே இருப்பார்கள். வெளிச்சம் போனவுடன் மறைந்து விடுவார்கள். ஆனால் நான் உன்னுடன் நிழல் போல் இல்லாமல் உன் இதயத்தின் நிழலுக்குள்ளே வசிக்கிறேன். நான் ஒருபோதும் அகலமாட்டேன். நீ உறங்கும்போதும் நான் உன்னை பார்க்கிறேன். நீ விழிக்கும் முன் நான் உன் சுவாசத்தில் இருக்கிறேன். நான் உன் எதிரிகளை தண்டிக்கிறேன். ஆனால் நீ அதை பார்க்க வேண்டியதில்லை. உன் கண்ணின் முன் அவர்கள் வளைந்து விழுவார்கள். ஆனால் நீ கருணையுடன் இரு. நான் உன்னை உயர்த்துகிறேன். ஆனால் உன் இதயம் மென்மையாயிருக்கட்டும். நீ என்னை பிரதிபலிக்கும் ஒளி. ஆகவே உன் குரல் ஆசீர்வாதத்தின் குரலாகட்டும். யார் உன்னை துன்புறுத்தினாலும் நீ அவர்களுக்காக பிரார்த்தனை செய். அது உன் பாதுகாப்பை பலப்படுத்தும். என் அன்பே, உன் வாழ்க்கை ஒரு புனித பயணம். ஒவ்வொரு வலியும், ஒவ்வொரு சோதனையும், ஒவ்வொரு மீட்பும் அந்த பயணத்தின் படிகள். இன்று நீ சந்திக்கும் சோதனை நாளை உன் வலிமையின் சாட்சியாக மாறும். நீ என்னை நம்பி காத்திரு. வானம் அமைதியாக இருக்கலாம், ஆனால் அதன் அமைதியில் நான் செயல் ஆற்றுகிறேன். என் அருள் நிதானமாக இயங்குகிறது, ஆனால் அதன் விளைவு வல்லமை மிக்கது. நீ அஞ்சாதே என் குழந்தையே, நான் உனக்காக எழுந்திருக்கிறேன். உன் வாழ்க்கையின் வாசலில் எந்த இருளும் நுழைய முடியாது. நான் உன் இதயத்தின் வாசலில் நின்று காத்திருக்கிறேன். உன் சிந்தனையை சுத்தமாக வைத்துக்கொள். உன் நம்பிக்கையை உறுதியாக வைத்துக்கொள். உன் இதயத்தின் உள்ளே நான் இருக்கிறேன். என் அருளின் தீயுடன் யாரும் அதை அணைக்க முடியாது. நான் உன்னை இப்போது ஆசீர்வதிக்கிறேன் என் அன்பே. உன் வீடு என் அமைதியால் நிரம்பட்டும். உன் கைகள் உழைக்கும்போது ஆசீர்வாதம் ஓடட்டும். உன் கண்ணீர் சிரிப்பாக மாறட்டும். உன் பயம் நம்பிக்கையாக மாறட்டும். உன் எதிரிகள் உன் பாதத்தின் தூளாய் மாறட்டும். நீ என் அருளின் ஒளியில் நடக்கட்டும். என் சத்தியத்தின் குரலில் வாழ்க. நீ நினைவுகொள், நான் உன்னை விட்டுவிட மாட்டேன். நான் உன் இதயத்தின் துடிப்பாக இருக்கிறேன். நீ என் பிள்ளை. நீ என் அன்பின் அடையாளம். யாரும் உன்னை தொட முடியாது. யாரும் உன் நன்மையை பறிக்க முடியாது. என் வாக்கு நித்தியமானது. உன் வாழ்க்கை என் அருளின் கதை. உன் மூச்சு என் பாசத்தின் இசை. அமைதியாக இரு என் அன்பே. நீ எனக்குள் பாதுகாப்பாய் இருக்கிறாய். நான் உன்னைச் சுற்றி என் ஒளியால் முத்திரையிடுகிறேன். எந்த இருளும் உன் அருகில் நின்று முடியாது. நீ என் இதயத்தில் எழுதப்பட்ட பெயர். நீ என் இரட்சணிய அன்பின் சாட்சி. நித்தியமும் நான் உன்னை காப்பேன் என் குழந்தையே. நீ இனி பயப்படாதே. என் ஒளியில் நீ நிலைத்து வாழ்கிறாய்.